வணக்கம் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமிக்கு தொடரும் சிக்கல். அதிமுக ஒன்றிணையாமல் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, மிகப்பெரிய கடினமான விஷயம். நீங்கள் எத்தனை தான் கூட்டணி வச்சாலும் வேறு மற்ற கட்சிகளை அதிமுக கூட்டணிக்குள்ளே கூட்டணி வைப்பதற்கு இழுத்தாலும் கூட அதிமுகவை ஒன்றிணைக்காமல் பிரிந்து சென்றவர்களை, எடப்பாடி பழனிசாமியால் நீக்கப்பட்டவர்களை அதிமுகக்குள்ள இணைக்காமல் எடப்பாடி பழனிசாமி வேற ஏதாவது ஒரு கூட்டணி வைத்து நின்றால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு சறுக்கு இருக்கும், ஒரு பெரிய பின்னடைவு இருக்கும். அதிமுக தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய சலசலப்பு, ஒரு பிரிவினை, கட்சிக்குள்ள பெரிய பாகுபாடு, முன்னாள் அமைச்சர்கள் மூத்த நிர்வாகிகளுக்கு மத்தியில் ஒரு பெரிய சலசலப்பு இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருக்கும் இப்போ புரிஞ்சு போச்சு, நமக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை, ஒரு பிளவு இருக்குது, இது வந்து நம்ம கட்டமைக்கணும், சரிப்படுத்தணும் அப்படின்னு இப்போ இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் முக்கிய நிர்வாகிகளுக்கே புரியக்கூடிய வகையில் கலாய்வு கூட்டங்கள் ஒரு கலவர கூட்டமாக மாறுது அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் பெரிய விமர்சனம் வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்னா, கலாய்வு பண்ணி அந்த இடத்துல அந்த மாவட்டத்தில் நிர்வாகிகள் எப்படி இருக்கிறாங்க, மாவட்ட செயலாளர் எப்படி பணியாற்றுறாங்க, தொண்டர்கள் பொதுமக்கள் அதிமுகவில் எப்படி ஒரு இணக்கமாக இருக்கிறாங்க, நமக்கு வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு இப்படி ஒரு சர்வே எடுக்கணும் அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு திட்டத்தை தீர்த்தார். அதனால தான் அந்த கலாய்வு கூட்டத்துக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர்களை அனுப்பினார். பல இடங்களில் கலவரம் வந்து நடந்தது. கலவர பூமியாக மாறுற அளவில், கலவர கூட்டமாக மாறுற அளவில் ஒரு பெரிய பிரச்சனை வந்து அங்கே வந்தது. எடப்பாடி பழனிசாமியை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு, அவராலேயே கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த அளவுக்கு இந்த லட்சணத்தில் இந்த கள ஆய்வு கூட்டத்தை நடத்துறதுங்கிறது தேவையற்ற செயல் அப்படின்னு அதிமுக இருக்கக்கூடியவர்களுக்கே ஒரு பெரிய ஒரு மன வருத்தமாக, ஒரு பெரிய சலசலப்பு. இந்த நிலையில தான் விரைவில், அதாவது டிசம்பரில் அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்க போகுது. ஒரு சின்ன ஒரு மாவட்டத்துக்குள்ள ஒரு ஒரு குறிப்பிட்ட நபர்களை மட்டும் வரவழைத்து, அந்த மாவட்ட நிர்வாகத்தை மட்டும் வரவழைத்து ஒரு கலாய்வு கூட்டம் நடத்தும் போது இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை, ஒரு கைகலப்பு, ஒரு சண்டை நடக்குதுன்னா, ஒரு பொதுக்கூட்டம் நடக்கும்போது, பொதுக்குழு கூட்டம் நடக்கும்போது அங்கே முக்கிய தலைவர்கள் மற்ற எல்லாரும் அங்கே உறுப்பினர்கள் எல்லாம் வரக்கூடிய ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய சலசலப்பு, ஒரு கைகலப்பு நடந்து விட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பீதி தான், ஒரு டென்ஷன் தான் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தொடருது. ராமநாதபுரத்தில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கும் போது அதிமுக பெற்ற ஓட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா 20% தான். அதே போல் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கின்ற போது அவருக்கு பல நெருக்கடிகள் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஓ பன்னீர்செல்வங்கிற பேரில் ஒரு 5 பேரை நிற்க வச்சு மிகப்பெரிய அளவில் அவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடினா நெருக்கடி, அப்படி ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த 5 பேரையும் கட்டமைத்து 5 பேரையும் வந்து ஓ பன்னீர்செல்வங்கிற பெயர்லேயே இவருக்கு எதிராக, ஓ பன்னீர்செல்வத்திற்கு எதிராகவே நிற்க வைத்தார்கள். ஆனாலும் அந்த நாடாளுமன்ற ராமநாதபுர தொகுதியில் அதிமுக வாங்கிய ஓட்டு வங்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 20% தான். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30-33% ஓட்டு வங்கி அங்கே பெற்றார். இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் சேர்க்கணும் சேர்க்கணும் பல பேர் சொல்கிறாங்க. நம்ம அவரை சேர்த்துட்டோம் அப்படின்னாக்கா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் பதவிங்கிறது நம்ம விட்டு போயிட போதுப்பா, நம்ம கிட்ட இருந்து எடுத்து வேற யாருக்கா கொடுத்துட்டு போகிறாங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டம், ஒரு பயத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வத்தையோ சசிகலா அவர்களையோ டிடிவி அவர்களையோ கட்சியில் இணைப்பதற்கு பல யோசனைகள் செய்கிறார். அந்த பயம் அவருக்கு இருக்குது. அந்த பயத்தினால தான் இவர்களை இணைக்காமல் அதிமுக இன்னைக்கு தள்ளாடுகிறது, தத்தளிக்கிறது. அதிமுகவுடைய உண்மை தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வருத்தம், சலசலப்பு இருக்குது. முதல்ல நம்முடைய கட்சியை ஒன்றிணைங்க, எல்லா தலைவர்களும் ஒன்று சேருங்க அப்படின்னு அதிமுகவுடைய உண்மை தொண்டர்கள் ஒரு பெரிய ஒரு குரலாக எழுப்புகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களை சேர்க்க மாட்டோம்னு திட்டவட்டமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இப்போ கலாய கூட்டத்தில் கைகலப்பு சண்டை நடக்குது. பொதுக்குழு கூட்டம் நடந்தால் அங்கே என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி முன்கூட்டியே ஒரு பயம் வந்திருக்கு. அதிமுகவுடைய ஒன்றிணைப்பு அந்த ஒரு விஷயம் முன்னெடுக்காவிட்டால் அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிப்பதுங்கிறது ஒரு கேள்விக்குறியாக மாறும். பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவை ஒன்றிணைப்பாரா, கட்டமைப்பாரா, வலு சேர்ப்பாரா, பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.